Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பியூட்டி டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்கள் கை காலில் உள்ள கருமை எல்லாமே ஈஸியாக வந்து போக்கிடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்கள் பெண்கள் எல்லோரும் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கை காலில் இருக்கக்கூடிய கருமை தான். நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா முகம் வந்து நல்லா வந்து கலராக இருக்கும், அவங்களோட கை கால் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து கருப்பாக இருக்கும். அது ஏன் அப்படின்னா வெயிலில் வந்து அலையிறப்போ நம்மளோட கை கால்களில் இருக்கக்கூடிய அந்த தோல் வந்துட்டு சீக்கிரமாகவே வந்து டேன் ஆகிடும். அதனால தான் வந்து கை கால்களில் கருமை வந்து அதிகமாக வந்து தெரியும். முகத்தை வந்து நம்ம வந்து கேர் பண்ணுற மாதிரி கை கால்களை வந்து கேர் பண்ணுறது இல்லை. நம்ம வந்து கை கால்களையும் சரியாக கேர் பண்ணோம் அப்படின்னா அதில் உள்ள கருமையை கூட ஈஸியாக வந்து போக்கிடலாம். இப்போ நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பொருளை வச்சு நீங்கள் வந்து க்ரீம் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சீக்கிரமாகவே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கருமை எல்லாமே வந்து மறைஞ்சு போயிடும். இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு நான் வந்து ஒரு க்ளீன் பவுல் வந்து எடுத்திருக்கேன். இந்த பவுலில் ஃபஸ்ட்டாக நான் வந்து எடுத்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா மஞ்சள் வந்து எடுத்திருக்கேன். ஆண்கள் வந்து இதை பார்க்குறீங்க அப்படின்னா மஞ்சள் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். கை காலில் அப்ளை பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா மஞ்சள் வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட். ஏன்னா அது வந்து ஒரு கிருமி நாசினி. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முகத்தில் உடம்புல இருக்கக்கூடிய கருமையை போக்குறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ரெமடி. அடுத்ததாக நான் இதில் சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த ஷாம்பு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஷாம்பு வந்து எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெட்டர். இல்லை இந்த மாதிரி ப்ளூ கலர் ஷாம்பு எடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இந்த மாதிரி ஷாம்பு எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் பிளாக் கலர் ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த கலர் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து இது கூட இன்னொரு பொருள் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு தான். கோல்கேட் பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க, வேறு பேஸ்ட் வந்து சேர்க்க வேண்டாம். கோல்கேட்லேயே வந்துட்டு ஒயிட் பேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இந்த பேஸ்ட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். கை காலில் யூஸ் பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து ஆக்டிவ் சால்ட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டு தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மூணு பொருளுமே ரொம்பவே எஃபெக்டிவான பொருள் தான். இது வந்து சேர்த்து நம்ம அப்ளை பண்ணி நம்ம வந்து க்ரீம் வந்து ரெடி பண்ணி தேய்க்கிறதுனால நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய கருமை எல்லாமே வந்து போயிடும். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா ஷாம்பு இன்னொரு பக்கெட் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வச்சுருந்த ஷாம்புலேயே வந்து ஃபுல்லாக சேர்க்கலை, ஒரு அரை ஷாம்பு தான் வந்து சேர்த்துருந்தேன். அதனால் அந்த மீதி இருக்கக்கூடிய ஷாம்பு இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவங்களுக்கு வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறப்போ ஒழுங்காக மிக்ஸ் ஆகாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கையாலே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃபேஸுக்கு வந்து இதை வந்து அப்ளை பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களாம் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஏதாவது இச்சிங் மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது இல்லையா. கை காலில் தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கை காலில் இருக்கக்கூடிய கருமை எல்லாமே வந்து போயிடும்.
13 வயசுக்கு மேலே உள்ளவங்க யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ணுறப்போ நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய கருமை எல்லாமே வந்து போயிடும். இதை நீங்கள் வந்து நைட் டைம் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எந்த க்ரீமாக இருந்தாலும் நைட் டைம் ட்ரை பண்ணுறப்போ நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் இதை வந்து என்னோடய கையில் வந்து தேய்ச்சி காட்டுறேன். நம்ம வந்து மசாஜ் கொடுக்குறப்போ ரொம்ப வந்து அழுத்தி வந்து மசாஜ் கொடுக்கக்கூடாது, மைல்டான மசாஜ் தான் கொடுக்கணும். நான் வந்து கையில் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து மசாஜ் கொடுத்துக்கோ. ரொம்ப அழுத்திலாம் வந்து மசாஜ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மலாக நம்ம வந்து தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னாவே போதும். தேய்ச்சிட்டு இதை ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓரளவுக்கு நார்மலாக உள்ள வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வாரத்தில் 2 டைம் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும். இதை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட கை கால்களில் சோப் போட்டு நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நார்மலான தண்ணியில் கழுவி எடுத்துருங்க. இதை கழுவுறப்போ நல்லா வந்து நுர வரும். ஏன்னா நம்ம ஷாம்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, கழுவுறப்போ வந்து நல்லா நுர வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இது நான் சேர்த்துருக்கக்கூடிய மஞ்சள் வந்து பார்த்தோன்னா நல்லா நிறம் கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து நல்லா மஞ்சள் கலராக தெரியுது. ஆண்கள் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நிறம் வந்து பெருசாக தெரியாது. நார்மலாக வந்துட்டு நல்லா வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இதை மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருமை எல்லாமே வந்து நீங்கி நல்லா வந்து பளிச்சுன்னு வந்து மாறிடும். நம்மளோட உடம்புல பட்ட சன் டேனை நீக்கிறதுக்கு இந்த 3 பொருள் வந்து ஒரு பெஸ்ட்டு ரெமடி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.